நீ இப்பெல்லாம் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல Rayan. நீ வந்துட்டு கோவா கேங்கு கோவா கேங்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி கோவா கேங்ல இருக்கும்போது வந்துட்டு எப்படி வந்துட்டு உன் வார்த்தைகள் வெளியில தெரியும், உன் வார்த்தை வந்துட்டு கரெக்டான பாயிண்ட் பேச மாட்டேன். வீடியோ பாக்குற மக்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வந்துட்டு என்னடா அவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், நம்ம ஒரே டிசர்வா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். உனக்கு தேவைப்படுற இடத்துல வந்துட்டு பேசுவ, ஆனா இருந்தாலும் வந்துட்டு உன் டீமுக்குள்ள வந்துட்டு அந்த ஒரு எவ்வளவு பெரிய தப்பு பாயிண்ட் நீ கரெக்ட் தப்பா ஒரு பாயிண்ட் சொன்னாலும் நீ அதை வந்து கரெக்டா வந்துட்டு நான் நான் சொல்றதுதான் கரெக்ட், நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசுவேன். ஆனா நான் இப்ப பார்க்கும்போது நீயா Rayan அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆச்சரியத்தோட பாக்குற மாதிரி தான் இருக்குது. இப்ப லைவ்ல வந்துட்டு என்ன போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து டிஸ்கஷன் வந்துட்டு போயிட்டு இருக்குது, ஒர்க்கர்ஸ் மத்தியில வந்து டிஸ்கஷன். அதுல Rayan வந்துட்டு செம்மையான பாயிண்ட், சூப்பரான பாயிண்ட்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு கோவா கேங்ல இருக்கிற வரைக்கும் வந்துட்டு அவர் வந்துட்டு வெளியில வந்துட்டு அவர் பொட்டன்ஷியல் வந்துட்டு சுத்தமா வெளில தெரியல. அவர் வந்துட்டு அப்படியே பூட்டி வச்ச மாதிரி தான் இருந்தாரு. எந்த ஒரு எந்த ஒரு இடத்துலயுமே கரெக்டான பாயிண்ட் பேசல, எந்த ஒரு இடத்துலயுமே வந்துட்டு ஒழுங்கான ஒரு பாயிண்ட் பேசல. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட கோவா கேங்க பொறுத்த வரைக்கும் Jeffry அண்ட் சௌந்தர்யா அண்ட் நம்ம யாருன்னா ஜாக் மூணு பேருமே வந்துட்டு அந்த டீம்ல இருக்காங்க, மேனேஜர் டீம்ல. இவங்க வந்துட்டு இப்ப Rayan வந்துட்டு இங்கிட்டு இருக்காரு. அதனால அவர் பாயிண்ட் வைக்கிறதெல்லாம் வந்துட்டு சூப்பராகவே இருக்குது. என்ன பாயிண்ட்னா அருண் ஒரு பாயிண்ட் வச்சாருன்னா அருணுக்கு ஆப்போசிட்டா ஒரு பாயிண்ட் வச்சு அது கரெக்டான பாயிண்டா வந்துட்டு வைக்கிறாரு. அதுதான் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா எனக்கு தெரிஞ்சு. என்ன பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா வந்து அருண்கிட்ட வந்து அருண் ஏதோ சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டு அங்க ஒண்ணு பேசிட்டு இங்க ஒண்ணு பேசாதீங்க, உங்களுக்கு எங்க வந்துட்டு சாதகமா இருக்குதோ அதை வந்து நீங்க எப்ப பாரு வந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கரெக்டா வந்துட்டு தைரியமா வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பேசின வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. நிறைய இடத்துல இது வந்துட்டு நான் நோட் பண்ண தெரிஞ்சு, ஓகேங்களா. இருந்தாலும் நிறைய இடத்துல வந்து அது நிறைய இடத்துல வந்து அருண் பேசும்போது வந்துட்டு நீங்க எப்படி பண்றீங்க, இது நீங்க சொல்றது தப்பு, நீங்க வந்துட்டு இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு கரெக்டா பதில் கொடுக்கறது வந்து நிறைய வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இருந்தாலும் வந்துட்டு அந்த ஒரு கோவா கேங்ல இருக்கும்போது இந்த மாதிரி பதில்லாம் சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. எப்படின்னா அவங்க டீமுக்குள்ள வந்துட்டு என்ன நடக்குது, டீமுக்கு வந்து சாதகமா பேசி ஆகணும், அதெல்லாம் சாதகமா பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த Rayan வந்துட்டு அப்படி பண்ணிட்டு இருந்தாப்ல. இப்ப போக போக பாத்தீங்கன்னா வந்து அந்த டீம்ல இருந்து வெளில வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சூப்பரா வந்து கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. நான் ஆல்ரெடி சொல்லி இந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு கோவா டீம்ல வந்து நாலு பேருமே வந்து சூப்பரான பிளேயரு, தனித்தனியா விளையாண்டாங்கன்னா அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தேன். அதுதான் இப்ப வந்துட்டு நான் சொன்ன மாதிரி கரெக்டா நடக்குது. ஜெஃப்ரியோட கேமா இருக்கணும். ஏன்னா ஜெஃப்ரி வந்துட்டு கொஞ்சம் கேம்லயா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கான்சன்ட்ரேஷன் மாறுற மாதிரி தான் எனக்கு தோணுது. And Rayan and Jackqulin and Soundarya நாலு பேத்து கேமுமே கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்கிறத வந்துட்டு நல்லாவே பார்க்க முடியுது. யாருக்கு யாரு பத்தியும் பேசுறது இல்ல, யாருக்கு நீ தான் சேவ் ஆகணும், நீ நாமினேஷன் ப்ரீ பாஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யாருமே எதுவுமே சொல்றது இல்ல. இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து யார நான் தான் இண்டிவிஜுவல் கேமே வந்துருச்சு, நான் தான் நான் தான் என்ன என்ன தெரிவிக்கணும்னா நான் மட்டும் தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு தனித்தனியா போனதை வந்து பார்க்க முடிஞ்சு. இது வந்துட்டு ரயனுக்கு வந்துட்டு இப்ப டேஞ்சர் சோன்ல இருக்காரு. அவர் டேஞ்சர் சோன்ல இருந்தாலும் இப்ப வந்துட்டு நிறைய இது பேசுறாரு. அதை மீறி வந்துட்டு நல்ல மக்கள் மத்தியில வந்துட்டு அதிகமா வந்துட்டு தெரியப்படுத்தினாங்கன்னா கண்டிப்பா எபிசோட் வந்து தெரியப்படுத்தினாங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஏன்னா அவர் பேசும்போதே நல்லா தெரியுது இவர் இப்பெல்லாம் மறைஞ்சு இருந்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தான் எனக்கு தோணுச்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, Rayan எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா.